ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், தேவையானவங்க அதை உபயோகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். போர்டு கொஞ்சம் வாங்க. இன்றைய தலைப்பு என்னவென்றால் குழந்தைகளால் உயரும் கைரேகை அமைப்பு. இதுவும் ஒன்று தான். இப்போ ஒரு பெண்ணோட 40 வயது, ஒரு பெண் 40 வயது, அவங்களுடைய கைரேகையை போட்டிருக்கிறேன். குழந்தைகளால் உயரும் அமைப்புன்னு போட்டிருந்தாலும் இந்த கையை வந்து நிறைய கையில இருந்து நிறைய விஷயம் கற்றுக்கிறது. இப்போ ஜோதிடம், கைரேகை ஜோதிடம் படிக்கணும்னு ஆவலாக இருக்கிறவங்க, தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஜோதிடர்கள் எல்லாருமே இந்த கைரேகை அமைப்பை பாருங்கள். பார்த்துக்கிட்டு இதில் நிறைய சீக்ரெட்டான விஷயம்லாம் சொல்ல போகிறேன். நீங்கள் நல்லா கேட்ச் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் உங்கள் கையை பார்த்த உடனே நிறைய ஜோசியம் கற்றுக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பாருங்கள். இப்போ இந்த கையை பொறுத்தவரை இது வலது கை, இது இடது கை. சரிங்களா? இருக்கும்போது ஆயில் ரேகை பாருங்கள். ஆயில் ரேகை நல்லா இருக்குது. ஆயிலை பொறுத்தவரையிலும் நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல ரைட் ஹேண்டை பார்த்துருவோம். இப்போ ஆயில் ரேகை நல்லா இருக்கு. உங்களுக்கு புத்தி ரேகை பாருங்க, சந்திரன் பக்கம் நல்லா வளைஞ்சிருக்கு. புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கு. இறுதி ரேகையும் நல்லா இருக்கு. இறுதி ரேகை நல்லா இருக்கு. விதி ரேகை எங்கிருந்து ஆரம்பிச்சிருக்குது பாருங்க. ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை ஆரம்பிச்சிருக்கு. அப்படிங்கும்போது ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை ஆரம்பித்தால் இளமையிலிருந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிறது ஒரு அமைப்பு. இன்னொன்று, உங்களுக்கு சூரிய ரேகை வந்து 52 வயசுக்கு மேல கொஞ்சம் வந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்ப குழந்தைகள் வந்து பிறந்து அவங்களுடைய லைஃப் நல்லபடியா இருக்கும்போது தான் உங்களுக்கு செல்வாக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சூரிய ரேகை தான் உங்களுடைய புகழ், செல்வம், செல்வாக்கு, வெற்றி இதெல்லாம் முடிவு செய்யுது. ஒன்று. ரெண்டாவது, இந்த சந்திரன் பக்கம் வருது பார்த்தீங்களா இந்த புத்தி ரேகை, ரெண்டு ரேகையிலுமே சந்திரன் பக்கம் தான் வளையுது. சந்திரன் பக்கம் புத்தி ரேகை வந்தாக்க இந்த சந்திரன் இருக்காரே, மனோகாரகன் சந்திரன். இந்த புத்தி இருக்குல்ல, புத்தி வந்து நம்மளுடைய மனசு, மனசு வாழ்க்கையில் உயர்வு வர்றது, அதாவது உயர்றது. அப்ப இந்த பக்கம் கீழே இறங்கும் போது கற்பனையிலேயே வாழ்வாங்க. கற்பனையில் வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இந்த பெண்மணியை எடுத்துக்கிட்டா இவங்களுக்கு அந்த மன்மத மேட்டை பாருங்க, 2 தாரம் இருக்குன்னு நம்ம சொன்னோம். 2 தாரம்னா அவங்களுக்கு ஒரு 19 to 20க்குள்ளாரே கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிஞ்சு 2 குழந்தைகள் பிறந்தவுடன் கணவர் இறந்து விட்டார். இது எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, இப்போ ரைட் ஹேண்டை பொறுத்தவரை செவ்வாய் ரேகையிலிருந்து, செவ்வாய் மேட்ல இருந்து ஒரு ரேகை போயிட்டு இந்த இறுதி ரேகை 25 வயசுல கட் பண்ணுது. நல்லா பாருங்க.
இறுதி ரேகையை 25 வயசுல செவ்வாய் ரேகை போய் செவ்வாய் மேட்டிலிருந்து ஒரு ரேகை கட் ஆகுது இந்த கையில. அப்படியே லெஃப்ட் ஹேண்டுக்கு வாங்க. ஆயுள் ரேகையை 25 வயசுல ஒரு கட்டாகி போய் இறுதி ரேகை டச் பண்ணுது ஒரு ரேகை பாருங்க. ஆயில் ரேகையை அப்படியே செவ்வாய் மேட்டில் இது மேல் செவ்வாயிலிருந்து கட் பண்ணுது, இது கீழ் செவ்வாயிலிருந்து கட் பண்ணுது. இங்க போய் இந்த கீழ் செவ்வாயிலிருந்து கட் பண்ணி அப்படியே இருதய ரேகை போய் டச் பண்ணுது. அப்படிங்கும்போது இந்த 25 வயதில் ஒரு கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இறுதி ரேகை என்னது? காதல், அன்பு, பாசம். அதுல கட் ஆகுது. அந்த காதல், அன்பு, பாசம் கட் ஆகுது. அப்படி கட்டாகும் போது இவருடைய கணவர் இறந்து விட்டார். அதுக்கப்புறம் இவர்களுக்கு கஷ்டகாலம் ஆரம்பிச்சிருக்கு. எப்படின்னா இவங்க பாருங்க, இந்த புத்தி ரேகை இருக்கு பாத்தீங்களா, இது பாதி ஆயில் ரேகையில பாதியிலிருந்து ஆரம்பிக்குது லெப்ட் ஹேண்ட்ல. அது வரைக்கும் யாரையாவது நம்பி, குடும்பத்தை நம்பி அப்படியே இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் லைட்டா வந்து கற்பனையிலே வாழ்ந்துட்டு இருக்கு. நம்ம அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு கற்பனையிலே வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இங்கேயும் பார்த்தாலும் கற்பனைக்கு வந்துருது. இந்த ரேகை புத்தி ரேகை வந்து சந்திரன் பக்கம் இறங்குது, கற்பனையில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க ஏணி குறி சதுரம் மாதிரி இருக்கு, ஏணி மாதிரியும் இருக்கு, சதுரம் மாதிரியும் இருக்கு. அப்போ படிப்படியான வாழ்க்கையில முன்னேற்றத்தை குறிக்கக்கூடியது, படிப்படியாக வாழ்க்கையில முன்னேற்றம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா விதி ரேகையில திரிசூல் அமைப்பு இருக்கு. இங்க பாருங்க, லைட்டா அப்படி திரிசூல் அமைப்பு இருக்கு. இங்க வந்து சூரிய ரேகையில திரிசூல் அமைப்பு இருக்கு. இப்ப இவங்களுடைய கையை பார்த்தோம்னா சுக்கிரன், சந்திரன், குரு, புதன், செவ்வாய் இது எல்லாமே நல்லா கும்முன்னு இருக்கு. நல்லா முதல் தரமான ஒரு கை. கை வந்து மென்மையா இருக்கு. சுக்கிரமேடு நல்லா இருக்கு, செவ்வாய் ரேகையும் இருக்கு, சந்திரமேடு நல்லா இருக்கு. இது சந்திரமேடு, இதுவும் மேடு நல்லா இருக்கு. குரு மேடு நல்லா சூப்பரா இருக்கு, புதன் நல்லா இருக்காரு, செவ்வாயும் நல்லா இருக்காரு. இப்ப சூரியன் வந்து என்ன பண்ணிட்டாரு, புதனோட சூரியன், இது சூரிய மேடு, சூரியன் வந்து புதனோட சேர்ந்துட்டார், புதனோட போயிட்டாரு. சனி வந்து குருவோட போயிட்டார். அப்ப இது ரெண்டுமே, இது இந்த பக்கம் போயிடுச்சு, இது இந்த பக்கம் போயிடுச்சு. பாத்துங்க, நல்லா கையை பார்க்கும்போது நல்லா சீக்கிரட்டா நம்ம ஜாதகத்தை எப்படி ஆய்வு பண்றோமோ அதே மாதிரி ஆய்வு பண்ணோம்னா நம்ம கண்டுபிடிக்கலாம். இல்ல பார்த்தோன்னு பார்த்தா ஏதோ கோலம் போட்ட மாதிரி இருக்கும் கை, ஒன்றும் புரியாது. இப்போ நல்லா திரும்பவும் சொல்றேன் பாருங்க. ஆயில் ரேகை சிறப்பா இருக்கு. ஆயிலிருந்து விதி ரேகை ஆரம்பிச்சதுனால இளமையிலிருந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நல்லா சாப்பிட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் நல்லா இருக்கு. வருமானம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் ரேகையும் இருக்கு. ஆயிலை பொறுத்தவரை எந்த விதமான பங்கமும் கிடையாது. இருந்தாலும் இந்த பாருங்க, புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை இருக்கு பாத்தீங்களா, அந்த புத்தி ரேகை டச் பண்ணும் பொழுது ஜோதிடத்தில் நாட்டம் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவருக்கு வயிற்று பகுதியிலையோ இல்ல உடம்புலையோ ஏதோ ஒரு வியாதி இருந்தாதான் இந்த ரேகையே வரும். புதன் ரேகை வந்து செரிமான பிரச்சனை, இது மாதிரி கை கால் வலி, மூட்டு பிரச்சனை, இல்லைன்னா நரம்பு பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் தான் இந்த ஆரோக்கிய ரேகை வரும். ஆனால் செல்வம் வரும், செல்வம் வரும், ஆரோக்கியம் கெட்டு போயிடும். செல்வம் வரும், ஆரோக்கியம் கெட்டு போயிடும். இந்த மாதிரி தான் முடிவு பண்ணும். இறுதி ரேகையில 25 வயசுல மேல் செவ்வாயிலிருந்து ஒரு கட்டிங் இருக்கு. சரிங்களா? இறுதி ரேகை கிளையோடு இருக்கு, நல்லா இருக்கு. அந்த புத்தி ஆயில் விதி ரேகை பாருங்க, ஆயில் ரேகையிலேருந்து ஆரம்பிச்சு திரிசூலத்தோட முடியுது. அப்போ இவருக்கு 18லேருந்து 20 அதுக்குள்ள கல்யாணம் ஆயிடுச்சு. 18லேருந்து 19 20க்குள்ள கல்யாணம் ஆயிடுச்சு. திரும்ப 25 வயசுல இவருக்கு ஒரு மன அதிர்ச்சி தரத்தக்க சம்பவம் நிகழ்ந்திருக்கு. இந்த புத்தி ரேகை இங்க பாருங்க, இறுதி ரேகை போய் டச் பண்ணுது. இங்க கீழ் செவ்வாயிலிருந்து ஒரு ரேகை போயிட்டு ஆயில் ரேகையை வெட்டி இறுதி ரேகை போய் டச் பண்ணுது. சரிங்களா? இப்படி வரும் பொழுது இந்த ரேகையிலையும் இந்த ரைட் ஹேண்ட்லையும் பாருங்க, 25 வயசுல கட் ஆகுது. அப்படிங்கும்போது உங்களுக்கு மன அதிர்ச்சி தரத்தக்க சம்பவம், கணவர் இறந்தார், மன அதிர்ச்சி தரத்தக்க சம்பவம் நிகழ்ந்தது. அதுக்கப்புறமா முதல்ல 2 குழந்தை பிறந்துருச்சு. கல்யாணம் ஆகி 2 குழந்தை பிறந்துருச்சு. 2 குழந்தை இங்க இருக்கு. இதுல பாருங்க, 2 குழந்தை போட்டிருக்கேன். 2 குழந்தை இருக்கு. கூட பிறந்தவங்கன்னு பார்த்தாக்க இன்னும் ஒரு தம்பி இருக்காரு. தம்பியோ கூட பிறந்தவங்க உங்களோட 2 பேர், 2 பேர் கூட பிறந்தவங்க. தாயார் கூட இருக்கிறாங்க. இந்த சுக்கரமேட்டில் ரேகை வரும்போது தாயார் கூட இருக்கிறாங்கன்னு அர்த்தம், தந்தை இல்லை. இப்போ நம்ம கையை பார்த்த உடனே இப்படி தான் முடிவு பண்ணணும். ஜோதிடம் கற்றுக்கணும்னா முதல்ல எடுத்த உடனே அவங்க ஆணா பெண்ணா அப்படின்னு பார்த்துடணும். ஒரு பெண், இவர்களுக்கு 40 வயது ஆகிறது. அதுக்கப்புறம் கை நம்பர் 1 இருக்கான்னு பார்க்கணும். கையை பார்த்துட்டு கை நம்பர் 1 கை, நல்ல கை, சூப்பராக இருக்கு. அப்போ கை வந்து நல்லா செவந்து இருக்கு. சுக்கரமேடு, சந்திரமேடு, குருமேடு, புதமேடு, செவ்வாய்மேடு உயர்வா நல்லா உயரம் உச்சத்தில் இருக்குன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் சூரியன் வந்து புதனோடு சேர்ந்துட்டார், சனி வந்து குருவோடு சேர்ந்துட்டார், புதன் ரேகையும் இருக்கு. இவ்வளவுதான் இவருடைய கையில இருக்கிற அமைப்பு. அதுதான் தெரியறதுக்கு தான் உங்களுக்கு எழுதி போட்டிருக்கேன். இப்போ இந்த சுக்கரமேடு உயர்வா இருக்கு, 2 சுக்கரமேடும் உயர்வா இருக்கு, 2 சந்திரமேடும் உயர்வா இருக்கு, சந்திரன் 2 உயர்வா இருக்கு. இங்க வந்து சுக்கிர வளையமும் லைட்டா இருக்கு. சுக்கிர வளையம் இருக்கும்போது நல்லா 18 19 கல்யாணம் ஆயிடுச்சுல, நல்ல சந்தோஷமான வாழ்க்கை. ஒரு 5 6 7 8 வருஷம் நல்லா சந்தோஷமா கணவன் மனைவி சந்தோஷமா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 2 குழந்தைகளும் பிறந்துருச்சு. அதுல ஏன் ஆக்சிடென்ட் ஆச்சு, ஏதோ ஒரு பிரச்சனையினால கணவர் இறந்தார்னா, இங்க பாருங்க, 25 வயசுல ஆயில் ரேகையை வெட்டி இறுதி ரேகை போய் டச் பண்ணுது. இது காதல், பாசம், அன்பு, அந்த ரேகையை போய் டச் பண்ணுது. இங்க பாருங்க, அதை இறுதி ரேகையை வெட்டுது. செவ்வாய்மேட்ல இருந்து வெட்டுது. செவ்வாய்மேட்ல இருந்து ஒரு ரேகை வெட்டுனா உங்களுக்கு கணவருக்கோ உங்களுக்கோ ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஏதோ ஒரு கணவனோ மனைவியோ இறப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இங்கு கணவர் இறந்து விட்டார். நல்லா புரிஞ்சுங்க, கணவர் இறந்து விட்டார். இந்த ரேகை வந்து இந்த இதுலயே இன்னொரு இது கண்டுபிடிக்கலாம். இந்த மன்மத மேடு இருக்கு இல்லையா, மன்மத மேட்டில் இந்த ரேகை வந்து கீழே இப்படி வளைஞ்சு இறுதி ரேகை தொட்டாலும் வாழ்க்கை துணை மரணம் ஆயிடும். நல்லா புரிஞ்சுங்க. செவ்வாய் மேட்டுல இருந்து ஒரு ரேகை இறுதி ரேகை போய் டச் பண்ணாலும், ஆயில் ரேகையை வெட்டி டச் பண்ணாலும் மரணம். இந்த இறுதி ரேகையை வெட்டினாலும் அந்த இடத்தில் ஹார்ட் பிரச்சனை வந்து மரணம் அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம கையை இப்படி தான் டெஸ்ட் பண்ணணும். முதல்ல ஆயில் ரேகையை பார்த்தணும். ஆயில் எடுத்தோன்னா நம்ம ஆயில் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துடணும். ஆயில் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் புத்தி வந்து சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கு, கற்பனையில் வாழ்வார் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் விதி ரேகையை பார்க்கணும். நம்மளோட வாழ்க்கை பணம் வரணும்ல, பணம் வந்தால் தான் வாழ்க்கை நடத்த முடியும். அந்த விதி ரேகை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். விதி ரேகை இந்த கையில ஒரு 29 அந்த மாதிரி வயசுல இருக்கு. இங்க வந்து 25ல இருந்து விதி ரேகை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சுய முயற்சியினால் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில நல்ல நிலைமை. 25ல கணவர் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க முயற்சி பண்ணி நல்ல ஒரு சோர்ஸ் வந்திருக்கு, பணம் வந்திருக்கு, நல்லபடியா இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா சூரிய ரேகை எப்போ ஆரம்பிக்குது, அப்போதான் வெற்றி, புகழ், செல்வம் எல்லாம் வரும். அப்போ 52 வயசுக்கு மேலே தான் சூரிய ரேகை ஆரம்பிக்குது. அப்போ அதுக்குள்ள குழந்தைங்க பெருசாயிரும். குழந்தைங்க வாழ்க்கையில மேல்நிலைக்கு வந்ததுக்கு அப்புறமா குழந்தைகள் மூலமாக தான் இவருடைய கை வந்து கைரேகை நல்லா ஒரு ஒர்க்காக ஆரம்பிக்கும். அதான் குழந்தைகளால் உயரும் கைரேகை அமைப்புன்னு போட்டிருக்கேன். சரிங்களா? இவங்க முயற்சி பண்ணி வாழ்க்கையில குழந்தைகளை வளர்க்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். இன்னொரு வாழ்க்கை துணையும் வருது, அது வந்து நட்பா வருது. கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சு வராரு. அவர் பேசிட்டு இது மாதிரி குழந்தை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சோன்னு கொஞ்ச நாள் பழகிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்தை நிறுத்திடுறாங்க. கல்யாணம் வேணான்றாங்க. குழந்தைய விட்டுட்டு வரணும் அப்படிங்கும்போது வேணான்றாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழ்ந்து அந்த கல்யாணம் நின்று போயிடுது. அப்போ ரெண்டு தார அமைப்பாயிருது. இங்க தார ரேகை வந்துடுது. ஆசை பாசம் வந்தாவே இந்த ரேகை வந்துடும். ஒண்ணு. இது வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து ஆன்மீக ரீதியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திரிசூலம் இருந்தாவே ஆன்மீக ரீதியா அம்பாள் அனுகிரகம் உண்டு. சுக்கிரன் மேடு நல்லா இருக்கு, ஆசை நல்லா இருக்கு, எல்லாம் அதை பண்ணணும் இதை பண்ணணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும், கிராண்டா இருக்கணும்னு ஆசை நிறைய இருக்கு. ஆசை ஆசையோடு நின்று விட்டது. 52 வயசு மேல அந்த ஆசை நிகழ்வதற்கு அவங்க ஆள் மனசுல இருக்க எண்ணம்லாம் நிறைவேறணும்னா 52 வயசு ஆகணும். அப்ப சூரிய ரேகை வரும்போது தான் அந்த எண்ணம் நிறைவேறும். அது வரைக்கும் இவங்களுக்கு விதி ரேகை இருக்கிறதுனால கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு குடும்பம் நடத்தலாம், நல்லா சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேடுகள் எல்லாமே நல்லா இருக்கு. அதனால வாழ்க்கையில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவர் மூலமாகவும் 52 வயசுக்கு மேல வருமானம் நல்லா வந்து வீடு நிலம் வந்து பாருங்க, இந்த சதுரம் ஏணி மாதிரி இருக்குல்ல, படிப்படியான முன்னேற்றம் ஒண்ணு. சதுரம்னு எடுத்துக்கிட்டா வீடு நிலம் சொத்து இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நம்ம கையை பார்த்து இது பண்ணணும். இதுல மைனஸ்ன்னு பார்த்தாக்க இந்த செவ்வாய் மேட்ல இருந்து இந்த இறுதி ரேகையை போய் வெட்டுது. இது கீழ் செவ்வாயிலிருந்து ஆயுள் ரேகையை வெட்டி போகுது. அந்த இடம் அந்த இதில் வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒண்ணு. ரெண்டாவது சுக்கிர வளையம் இருக்கு.
சுக்கிர வளையம் இருந்தா இளமையில சந்தோஷமா இருந்தாங்க. கணவன் மனைவியோடு நல்ல சந்தோஷமா குடும்பம் நடத்தினாங்க கொஞ்ச காலம், அவ்வளவுதான். அதுக்கப்புறமா இவங்களுக்கு 2 குழந்தை பிறந்திருக்கு. இதை இங்கே பார்த்தோம், சந்திரமேட்டு சைடில் பார்த்தோம்னா 2 குழந்தை, இந்த சுக்கரமேட்டு சைடில் பார்த்தோம்னா 2 பேர் கூட பிறந்தவங்க. அதை வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ ஒரு 3 மாதம் 2 மாதத்தில் களைஞ்சு போயிடுச்சுன்னா அது வந்து வராது. அது வந்து அதுவும் வந்துடும் கையில், அது தெரியாது நமக்கு. அப்படிங்கும்போது இதில் கையில் வந்து ஒரு சின்னூண்டு நினப்பு நினச்சோம்னாவே வந்துடும். மனம், நம்ம மனசில் நினைக்கிறது, மூளையினுடைய செயல்பாடு, செய்கிறது, இது மூணுமே இதில் கையில் வந்துடும். ஆனால் ஒரு சில பேருக்கு தெரியாது. அவங்களுடைய கர்ம வினையை பொறுத்து நிறைய விஷயம் இருக்குது. இது நிறைய காணொலியில் நான் சொல்லியிருக்கேன். நம்ம கையை பார்த்தோன்னே இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இப்படி தான் கண்டுபிடிச்சி இது பண்ணோம்னா தான் நல்லா இருக்கும். புதுசாக நான் நிறைய அடுத்து அடுத்து வர வர காணொலியில் நிறைய கையை போட போகிறேன். போட்டு உங்களுக்கு புரியும்படி, கையை பார்த்த உடனே ஈஸியாக புரியும்படி நான் சொல்லி கொடுத்துட்டு வரேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.